Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் நீ நான் காதல் அப்படின்னு ரொம்பவே சூப்பராக ஓடிட்டுருக்க சூப்பர் ஹிட் சீரியலோட ஹீரோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், பிரேம். இவரோட மனைவி ஸ்வாஸ்திகா. இவங்க ஒரு மலையாள ஆக்ட்ரஸ். மலையாளம் மட்டும் கிடையாது, தமிழில் மூவிஸ்லேயுமே சூப்பராக நடிச்சிட்ருக்க ஒரு நடிகை. கொஞ்ச நாள் முன்னாடி இவங்களோடது லப்பர் பந்து அப்படின்னு சொல்லி ஒரு மூவி வந்து ரிலீஸ் ஆச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மூவி ரிலீஸ் ஆனப்பவே ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன், போஸ்ட் பண்ண முடியாமே போயிடுச்சு. அந்த மூவியில் ஹீரோயினாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு நடிப்பு கொடுத்து எல்லாரோட மனசுலையும் இடம் பிடிச்ச ஒரு நடிகை தமிழ் இண்டஸ்ட்ரியில். மறுபடியும் அவங்களுக்கு ஒரு பிக் ப்ராஜெக்ட் வந்து கிடச்சிருக்கு. அதை வந்து நம்மளோட ஹீரோ பிரேம் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணி வாழ்த்து சொல்லி இன்னும் நிறைய நீ அச்சீவ் பண்ணுன்ற மாதிரி ஷேர் பண்ணிருக்காரு. பிக் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, என்ன அந்த பிக் ப்ராஜெக்ட் அப்படின்னா, நம்மளோட சூர்யாவோட 45th மூவியில் நம்மளோட ஸ்வஸ்திகா ஹீரோயினாக வந்து கமிட் ஆகியிருக்காங்க. லப்பர் பந்தோட சக்ஸஸ் கண்டிப்பாக இந்த ஒரு வாய்ப்பை அவங்களுக்கு தேடி கொடுத்துருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவே சூப்பராக நடிக்கக்கூடிய ஒரு நடிகை, ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு ரியல் கப்பிள் நம்மளோட Prem and Swastika. It's official way to go அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அவங்க அந்த மூவியில் கமிட் ஆகிருக்கிற அந்த பிக்கை ஷேர் பண்ணி. ஹீரோ சின்ன திரையில் கலக்குறாங்க, ஹீரோயின் அதாவது ஹீரோவோட மனைவி வெளித்திரையில் கலக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பிரேமையும் சீக்கிரமாகவே ஒரு வெளித்திரை மூவியில் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் சீக்கிரமாக நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பாப்போம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்ன? ஸ்வஸ்திகாக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.